ஏனுங்கண்ணா டீ போதுங்களா? இன்னும் கொஞ்சம் ஊத்தட்டுங்களா?
போதும் நீ நல்லாவே குடிச்சாச்சு. இவ்ளோ சிப்ஸா? என்ன நீ வீட்டுல இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து வந்துருப்ப போல.
அண்ணே எல்லாரும் சாப்பிடணும் தான் எடுத்துட்டு வந்தனாக்கோ.
ச்சே, என்ன மனசுமா உனக்கு, நல்ல மனசு உனக்கு.
ம் அவன் மனசை என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். ஏக்கா சிப்ஸ் ரொம்ப காரமா? ஏதோ காரசாரமா பேசுற மாதிரி இருக்குதே. ஒண்ணும் இல்லைடி, சிப்ஸ் நல்லா இருக்கு என்ன, அவ்வளவுதான்.
சார் நீங்களா?
சார். யோ என்ன பண்றீங்க?
சார் அது வந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம் சார்.
யோ வந்த வேலை என்ன வேலை? டீ குடிச்சிட்டு இருக்கிறீங்க? முதல்ல வாங்கயா. எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த காலனிக்கு ஒரு திருடன் வந்திருக்கான். அந்த திருடனை பிடிக்க நீங்க தான் எல்லாரும் எனக்கு உதவி பண்ணணும்.
சொல்லுங்க சார், என்ன உதவி வேணும்?
என்ன எல்லாரும் ஸ்கூல் மாதிரி கோரஸா சொல்லிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க சார், எங்க காலனிக்கு இதே வேலையா போச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு தீவிரவாதி வந்தான். அவன் பொண்டாட்டியோட ஒரு வீட்டுக்கு குடுத்தன வந்தான். நாங்க தான் குடி வச்சோம். கடைசியில எங்களையே கடத்தி வேண்டாத வேலை வாத்துப்புட்டான். இப்ப மறுபடியும் ஒரு திருடன். வார வாரம் இப்படியே போச்சுன்னா என்னதான் பண்றது? எங்க காலனிக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேண்டாமா? வேற ஏதாவது இருந்தா கொண்டுட்டு வந்து விடுங்க. சும்மா தீவிரவாதியே கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கீங்க.
என்ன இந்த பொம்பளை என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்குது? தீவிரவாதி மேல கொஞ்சம் கூட பயமே இல்ல.
யோ ஏற்கனவே இந்த காலனி பொம்பளைங்கெல்லாம் ஒரு மாதிரின்னு சொல்லி வச்சிருக்காங்க. தீவிரவாதிகளுக்கு பயப்படுற பொம்பளைங்களாயா இது?
சரியா தானே சொன்னீங்க. ஆனா இந்த கூட்டத்திலேயே ரொம்ப பாவம் என் தங்கச்சி தான்.
யாரு உன் தங்கச்சியா? இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் ரவுடி மாதிரி தெரியுது, எதுக்கும் பார்த்தே நடந்துக்கும். யோ என்னையா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க? யோ சரி சரி, திருட போட்டோவை எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சு இவனை பாத்தீங்களான்னு கேளுங்க.
சார் அது வந்து வர அவசரத்துல திருட போட்டோ எடுக்காம வந்துட்டோம் சார்.
யோ நீங்கெல்லாம் வேலை பார்க்க சுத்தமா லாக்கியே இல்ல. அந்த திருட போட்டோ என் வண்டிக்குள்ள இருக்கு, எடுத்து வந்து காமிங்கயா. வா, இந்த போட்டோல இருக்கிற தீவிரவாதி யாராவது பாத்திருக்கீங்களா?
ச்சே, என்ன அழகா இருக்கான் பாரு. என்ன கலரு, ஆப்பிள் பழம் தோத்து போயிரும். என்ன பண்றது, நம்ம கல்யாணம் பண்ணும்போது இந்த மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் வரல. ஹம், நமக்குன்னு வந்து வாச்சிருக்குதே. நம்ம சாலுக்கு இதே மாதிரி மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அப்பதான் சூப்பரா இருக்கும்.
என்னடி போட்டோ உத்து உத்து பாத்துக்கிட்டு இருக்கிற?
ஹம், உத்து உத்து வாத்தி என்ன பண்றது, கல்யாணமா பண்ண போறேன். ஏதோ கொஞ்ச நேரம் பார்க்கலாம் தான், அதுக்குள்ள இவருக்கு பொறுக்காதே. ஆ ஒண்ணும் இல்ல.
ஆளு என்ன கலரா இருக்காப்ல, அப்படியே அரவிந்த் சுவாமி மாதிரியே இருக்கிறாரு. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனா இவரை தான் பண்ணணும். ஆனா இவரு போய் தீவிரவாதி ஆயிட்டாரே. ச்சே, நம்ம திருத்தி நல்லபடியா பாத்துப்போம். அப்படி பாக்காதீங்க, வெக்கமா இருக்கு.
ஏடி நெடுவாளி, என்ன உச்சு உச்சுங்கற?
ஐயோ, நம்ம கனவுலையா முத்தம் கொடுத்துட்டு இருந்தோம். முப்பாத்தாக்கா ஒண்ணும் இல்ல, அந்த பக்கம் திரும்புக்கா.
என்னமோ சரியில்லை, பாத்துக்கோ. ஏடி போலீஸ்காரனா? இவரை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி தெரியலையே.
அவன் திருட்டு பையன் இல்லம்மா, தீவிரவாதி. திருடனை விட மோசமானவன்.
அட காமெடி பண்ணாதீங்க. புள்ளை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கறாப்ல, சீரியல்ல வர தம்பி மாதிரியே இருக்கறாரே, பாக்குறதுக்கே அழகா இருக்கறாப்ல. இவரை போய் தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்ணு நல்லா கழுவிட்டு பாருங்க.
யோ, என்னையா இப்படி பேசுறது பொம்பளை?
சார், இந்த காலனியில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்னாங்க சார். கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார். ஏங்க சார், எங்களுக்கும் கொஞ்சம் காமிங்க, அப்பதான் நாங்களும் பார்ப்போம்.
ஏய் ஏய், நல்லா பாரு நல்லா பாரு, தீவிரவாதிய பாரு பாரு. சார் வாய மூடுங்க. நம்ம என்ன இங்க குரலி வித்தியா காமிக்க வந்திருக்கிறோம்? தீவிரவாதி போட்டோ நல்லா காமிங்க.
ஏ உமா, அந்த போலீஸ்காரர் எங்க ஊர்க்கார மாதிரி பேசிட்டு இருக்காரு. அநேகமா கோயம்புத்தூர்காரா இருப்பாரோ? ஏன் அவரையும் உங்க வீட்டு ரேஷன் கார்டுல சேர்க்கலாம்னு பாக்குறியா? பேசாம நில்லுங்க, பார்த்தா முட்டி முட்டி தட்டிடுவாங்க.
இந்த ஆள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
என்ன பாத்தீங்களா? எங்க பாத்தீங்க? எப்ப பாத்தீங்க?
சார், அது வந்து எங்கேயோ பார்த்த ஞாபகமா இருக்கு.
ஏனுங்க காய் கடைக்காரனா? உங்க பொண்டாட்டி பேர் என்ன?
ஏமா தங்கச்சி, இப்ப போய் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? பேசாம நில்லு, பெரிய ஆபீஸ் திட்டுவாரு.
அட காரணம் இருக்குங்கண்ணா, பேசாம நில்லுங்க, நான் பாத்துக்கறேன்.
யோ, அந்த பொம்பளை என்னையா சம்மந்தமே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு?
சார் சார் அது தங்கச்சி தான் சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
சொல்லுங்க காய் கடைக்காரனா, உங்க பொண்டாட்டி பேர் என்ன?
அது வந்துமா, அது வந்து ராதிகாவா ரேவதியான்னு தெரியல. யோ, கட்டின பொண்ணோட பேர் தெரியாம இருப்பியாயா? பேர் என்னையா?
அண்ணா இப்ப புரியுதா? அவருக்கு பொண்டாட்டி பேரே ஞாபகம் இருக்காது, அவர் எங்க திருடனை ஞாபகம் வச்சுக்க போறாரு? அவருக்கே ஷார்ட் டைம் மெமரி லாஸ்.
என்னது ஷார்ட் டைம் மெமரி லாஸா?
அதானே கஜினி படத்துல சூர்யா வருவாரே அவரை மாதிரி. அவருக்கே பத்து நிமிஷத்துக்கு மேல எதுவுமே ஞாபகத்துக்கு இருக்காது, எல்லாம் மறந்து போயிடும். அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே.
கருமத்தை இது வேறயா?
அது வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
எப்பயாப்பா மண்டை போட்டு ரொம்ப அடிச்சுக்காத, நாளைக்கு பாத்துக்கலாம் அந்த விஷயத்த. கொஞ்சம் பொறுமையா நில்லுப்பா.
சார், இவரை நானும் எங்கேயோ பார்த்தேன் சார்.
ஏனுங்க டெய்லர் கடைக்காரனா? என்ற பிளவுஸ் கொடுத்து ஒரு மாசமாச்சு, அதையே எங்க வச்சான்னு தெரியாம தேடிட்டு திரியுறீங்க. தீவிரவாதியை பார்த்திருப்பீங்க.
சரியான கேள்வி, சரியான கேள்வி. யோ, உண்மையை சொல்லு, பாத்தியா இல்லையா?
இல்ல, பார்த்த மாதிரியும் இருக்கு, பார்க்காத மாதிரியும் இருக்கு.
பேசாம இல்லையா?
ச்சே, இந்த ஆளை பார்த்தா அழகா இருக்கான். பேசாம ஒரு நாள் டேட் போனா எப்படி இருக்கும்?
என்னம்மா ரொம்ப நேரமா அந்த போட்டோ உத்து உத்து பாத்துட்டு இருக்க? இந்த ஆளை பாத்திருக்கியா?
இல்ல, நான் எங்கேயும் பார்க்கல.
இவரோட ஒரு reels போட்டா சூப்பரா இருக்கும் தோணுது. பாக்குறதுக்கு அப்படியே ஹீரோ மாதிரி இருக்காரு. அப்படியே நின்னு நாலு போட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டுன்னு வச்சுக்கோங்க, லைக்ஸ் அள்ளிரும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு யாருன்னு கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணிடுவாங்க. சீக்கிரமா இவரை கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்களா? ஒரு பத்து நாளைக்கு நான் வச்சுட்டு அனுப்புறேன். என்ன பத்து நாள் வச்சிருந்தேன் பிரியா? ஏ உமா, என்னடி சொல்றா இவ? ஐயோ, இந்த புள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு முப்பாத்தா.
ஏ அவர் பத்து நாளைக்கு நீ வச்சு அனுப்புனீனா நான் என்னடி பண்றது?
நீ எதுக்கு இப்ப வரிஞ்சு கட்டிட்டு வர்ற?
என்னம்மா இவன் உனக்கு தெரியுமா?
அட இவர் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. இவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு.
என்னது கல்யாணம் பண்ணிக்க போறாளா? கல்யாணமா? இவ்ளோ அழகான பையனோட இவளுக்கா? ஏ அவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்குவ? அவர் என்ன சாலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்கற. என்னமோ நீ வந்துட்ட.
சாலுக்கா? இந்த காலனிலேயே கல்யாணம் ஆகாத ஒரே ஆள் நான் தான்.
ஏய் என்னடி பேசிட்டு இருக்க? நம்ம சாலுக்கு இவனையே கல்யாணம் பண்ணி வைக்க போற?
நீங்க கம்முனு இருங்க. எனக்கு தான் உங்கள மாதிரி ஒரு குண்டு பீஸ் கிடைச்சிச்சு. என்ற புள்ளைக்காவது ஹேண்ட்ஸமான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற. வாயை மூடிட்டு நில்லுங்க. என்னது நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? தூ கருமம். அவரோட கால் தூசிக்கு வருவீங்க. அவர் கலருக்கும் என் கலருக்கும் தான் மேட்ச் ஆகும். நான் தான் அவரை கல்யாணம் பண்ண போறேன். ஐயோ எனக்கு தலையெல்லாம் சுத்தி சுத்தி வருதே. ஏக்கா குஷ்பக்கா, இங்க என்னக்கா நடக்குது? பேசாம அவனை நாமளும் கேட்டிருந்திருக்கலாமோ? ஐயோ வேணாம் வேணாம், நம்ம வீட்டுக்காரர் தெரிஞ்சிச்சுன்னா தோலை உரிச்சிருவாரு.
ஏ இந்த காலனிலேயே அழகான ஒரே ஆள் நான் தாண்டி. எனக்கு தான் அவர் பொருத்தமா இருப்பாரு.
இங்க பாருங்கடி, எங்க சாலுக்கு நான் முடிவு பண்றது மாப்பிள. அதனால தேவையில்லாம சண்டைக்கு வந்தீங்க, என்ன பண்ண தெரியாது. ஹலோ ஆண்டி, உங்க பொண்ணுக்கு என்ன அவசரம்? நான் முதல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சரிப்பட்டு வந்தா வச்சு வாழ்றேன், அப்படி இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிடுறேன். ரெண்டாம் தரமா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க.
யோ என்னையா நடக்குது இங்க? இந்த பொம்பளைங்க என்னையா பேசிக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணா நாமளாவது பரவாயில்ல, புது ஆபீசரு எப்படி முடிச்சிட்டு இருக்கிறாரு பாருங்க. சார் எனக்கெல்லாம் தெரியாது, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, இவர் எனக்கா இல்ல அவங்களுக்கா இல்ல அந்த பொண்ணுக்கான்னு.
ஐயோ நிறுத்துறீங்களா? முட்டிக்கு முட்டி தட்டி அது உள்ள வச்சிருவேன். இந்த ஆள் தீவிரவாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இவனுக்கு போய் இப்படி அடிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏய் சாலு, உங்க அம்மா அங்க என்ன பேசிட்டு இருக்கு? நீ என்ன இப்படி சந்தோஷமா நின்னுட்டு இருக்க? போங்க ஆண்டி, எனக்கு வெக்க வெக்கமா வருது. ம், நல்லா வெக்கப்படுமா? ஓரமா நின்னு. அம்மாவோட மோசமானவளா இருப்பா போல இவ.
ஏமா அறிவில்ல, ஒரு தீவிரவாதிக்கு போய் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க?
ஐயோ சார், சுத்த விவரங்கடத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனியும் அடக்கி அம்சமா வாழ்வா தமிழ்நாட்டு பொண்ணு. இது தெரியாதா உங்களுக்கு? சார், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுமா, தெரிஞ்சுக்கிற.
இப்பெல்லாம் இப்படி இருக்கிற ஆளுங்களை திருத்தி சந்தோஷமா வாழ்றது தான் ட்ரெண்ட். இல்லனா டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
சார் அவளை மாதிரி நான்லாம் டைவர்ஸ் பண்ண மாட்டேன், எப்படியாவது ஒண்ணு வச்சு வாழ்வேன்.
ஓ அப்ப எல்லாரும் ஒரு முடிவுல தான் இருக்கிறீங்க. இவனை பார்த்தா உங்க பொண்ணுக்கோ இல்ல நீங்களோ கல்யாணம் பண்ணிப்பீங்க, அப்படித்தானே?
ஆமா.
ஆமா.
ஓ அப்போ சார், என் பைக்ல லத்தி வச்சிருப்பேன், கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. இவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டினா தான் சரிப்பட்டு வருவாங்க.
ஐயோ ஐயோ.
கண்ணை மூடி கண்ணை திறக்கறதுக்குள்ள லைன்ல நிக்கிறீங்க. இல்ல என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஏப்பா, நீங்க சொன்ன மாதிரி இந்த காலனில இருக்கிறவங்க எல்லாருமே பைத்தியம்தான். இதுங்களை வச்சு எப்படிப்பா இந்த கிரிமினல் குற்றவாளியை கண்டுபிடிக்க போறோம்?
சார், இந்த காலனிக்குள்ள கால் வைக்கும் போதே எல்லாரும் சொன்னாங்க, அங்க போகாதீங்க, தீவிரவாதியை விட மோசமானவங்களா இருக்காங்கன்னு. நாம தான் சார் கேட்காம வந்துட்டோம்.
சார், பேசாம பத்து நாள் லீவ் போட்டு ஊருக்கு போயிடலாமா? என்ன சார் உங்க கால் நடுங்குது? பிபி மாத்திரை சாப்பிடாம வந்துட்டேயா, என்னால முடியலையா. என்ன மொதல் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கய்யா, கண்ணெல்லாம் மங்கலா இருக்கு. ஒரு ஊசி போட்டுட்டு வந்தா தான் இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் பண்ண முடியும்.
சரி சார், வாங்க கூட்டிட்டு போறேன்.
ஐயோ பாவம், கம்பீரமா வந்த மனுஷனை இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்களே.
இந்த கேஸ் முடியறதுக்குள்ள நம்ம மூணு பேரும் உயிரோட இருப்போமோ இருக்க மாட்டோமோ. சார், எதுக்கு ஒரு நாலு நாள் லீவ் கொடுங்க சார். என் பொண்டாட்டி பிள்ளைங்களை எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
யோ, முத ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்கய்யா, மத்த கதையை அப்புறம் பாப்போம். ஹலோ மக்களே, இந்த பிரச்சனையை கண்டெல்லாம் ஓய மாட்டான் இந்த சேதுபதி. திரும்ப வருவேன் ஸ்ட்ராங்கா ஸ்டேடியா. இந்த இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு தீவிரவாதியை புடிச்சு நெஞ்சில மெடல குத்தலனா என் பேரு சேதுபதி இல்ல, சேதுபதி இல்ல, சேதுபதி இல்ல. சார் வாங்க சார், ஆட்டோ புடிச்சாச்சு. பஞ்சு டைலாக்லாம் அப்புறமே பேசலாம். நாளைக்கு திரும்பவும் உங்களை வந்து சந்திக்கிற மக்களே, பாய். ஆ, முக்கியமா அது வரைக்கும் இந்த காலனி மக்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இங்க இருக்கிறதெல்லாம் பொம்பளைங்க இல்ல, போர்க்கீங்க.